அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நாங்களெல்லாம் சின்ன பிள்ளைகளாக இருந்த காலத்தில் பிறந்த நாள் விழாக்கள் கொண்டாடப்பட்டதில்லை. ஆனால் இன்றைக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் கூட பிறந்த நாள் விழாக்கள் எல்லா வீடுகளிலும் நடைபெறுவதை நாம் பார்க்கிறோம். அப்படி நடைபெறுகிற போது தமிழ்நாட்டில் தமிழ் வீட்டில் ஹாப்பி பர்த்டே டு you என்று ஆங்கில பாடல்தான் ஒலித்தது. இப்போது அதிலும் ஒரு மிகச்சிறந்த மாற்றம் இருந்திருக்கிறது. நான் பல வீடுகளில் பார்க்கிறேன், பள்ளிக்கூடங்களில் பார்க்கிறேன். பிள்ளைகளெல்லாம் நல்ல தமிழில் பிறந்த நாள் வாழ்த்து பாடுகிறார்கள். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் எட்டுகிற தூரம் வரைக்கும் உன்னுடைய புகழ் வளர்ந்திட வேண்டும் என்று அந்த பாட்டு மிக அருமையாக ஒலிக்கிறது. இந்த பாட்டை யார் எழுதினார்கள், எப்படி இந்த பாட்டு பாடப்படுகிறது, குழந்தைக்கு சொல்லப்படுகிற அந்த வரிகள் அனைத்தும் ஒவ்வொரு குழந்தைக்கும் மிக பொருந்துவதாக இருக்கிறது. அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும் என்று அந்த வரிகள் வருகின்றன. பிறகுதான் அந்த பாடலை கவிஞர் அறிவுமதி எழுதியிருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டேன். அந்த பாடலை கவிஞர் அறிவுமதி எழுத அமெரிக்காவிலே இருக்கிற நண்பர்கள், அதாவது ValaiTamil டாட் காம் என்கிற அந்த அமைப்பினுடைய தலைவர்கள், வாஷிங்டன் தமிழ் சங்கத்தின் தலைவராக இருந்த பார்த்தசாரதி, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறார்கள். பாடகர் உன்னிகிருஷ்ணனின் மகள் அந்த பாடலை பாடியிருக்கிறார். இது குழந்தைகளுக்கான பாட்டு என்பதால் ஒரு சிறுமியின் குரலிலேயே அது ஒலிக்கிற போது இன்னமும் பொருத்தமாக இருக்கிறது. அந்த பாட்டில் சொல்லப்படுகிற அத்தனை வரிகளும் நான் முதலில் சொன்னது போல ஒரு குழந்தைக்கு அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அடுத்ததாக பணிவு வேண்டும் என்றுதான் வரும் என நான் கருதினேன். ஆனால் பணிவு என்பதும் பண்பின் ஒரு பகுதி தான். மிகச் சரியாக கவிஞர் அறிவுமதி எழுதியிருக்கிறார். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். ஒரு மனிதனுக்கு அன்பு, அறிவு, பண்பு எல்லாம் கூட இருக்கலாம். ஆனால் மற்றவன் துயரை தன் துயராக கருதுகிற அந்த பரி உணர்ச்சி இருக்கிறதே, அது உலகத்தின் மிக உயர்ந்த ஒரு குணம். அது இயல்பாக வர வேண்டும். அவ்வை கூட பாடுகிற போது சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் கொடையும் தயையும் பிறவி குணம் என்று அவை சொன்னாள். அது இயல்பாக வர வேண்டும். எனவே பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், எட்டு திசையும் புகழ வேண்டும். இப்படி பல்வேறு விதமான வாழ்த்துக்களை எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும் என்று மிக அழகான அந்த பாடல்களை அறிவுமதி எழுதியிருக்கிறார். இன்றைக்கு எல்லா வீடுகளிலும் இந்த பாடல் ஒலிக்கிறது, ஒலிக்க வேண்டும். நான் அவரிடத்திலேயே கேட்டேன், இப்படி ஒரு பாடலை எழுத வேண்டும் என்று எப்படி உங்களுக்கு தோன்றிற்று என்று. அமெரிக்காவுக்கு சென்றிருந்த போது ஒரு பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை ஒரு இருபது முப்பது பிள்ளைகளை வைத்துக் கொண்டு இந்த பாடலை எழுதி நானும் பாடி அவர்களையும் பாடச் சொன்னேன். பிறகுதான் வாஷிங்டன் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் பார்த்தசாரதி அவர்கள் இந்த நிகழ்ச்சி நடந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பாடல் ஏன் இருபது குழந்தைகளோடு நின்று போய்விட வேண்டும், தமிழ் மக்கள் வாழும் இடத்திலெல்லாம் பரப்பலாமே என்று சொல்லி உன்னிகிருஷ்ணனுடைய மகள் அவர்களை பாடச் சொல்லி அந்த பாடல் பதிவை அமெரிக்காவில் வெளியிட்டிருக்கிறார்கள். அறிவுமதி சொல்லுகிறார், தமிழனுக்கான இந்த பாட்டு உருவான இடமும் அமெரிக்கா தான், அது வெளியான இடமும் அமெரிக்கா தான். ஆனால் இன்றைக்கு எல்லா தமிழர்கள் வீட்டிலும் இந்த பாடல் கேட்கிறது. அது மட்டுமல்லாமல் உதயச்சந்திரன் அவர்கள் பாடத்திட்ட குழுவிலே இருந்தபோது இந்த பாடலை ஆறாம் வகுப்பு பாட புத்தகத்திலேயும் ஒரு பாடமாக வைத்திருக்கிறார். எனவே இன்றைக்கு இந்த பாட்டு தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்காக எழுதப்பட்ட பாட்டு என்றால் உலகத்தில் தமிழர்கள் வாழும் நாட்டிலெல்லாம் இந்த பாட்டின் குரல் கேட்கிறது. நம்முடைய வலையொலி யூடியூப் அதற்குள்ளே போய் நீண்ட நீண்ட காலம் நீடு வாழ வேண்டும் என்று தட்டச்சு செய்தால் அந்த மொத்த பாட்டும் வருகிறது. இனி பிறந்த நாளில் பிள்ளைகளுக்கோ பெரியவர்களுக்கோ எல்லோர் வீடுகளிலும் இந்த பாடல் கேட்பதுதான் தமிழுக்கு பெருமை. இதை தமிழுக்கு அறிவுமதி தந்திருக்கிற கொடை என்றே நாம் சொல்லலாம்.